வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Adaikalam. குரல் வடிவில் Sudharsan Lingam. பொதுக் பொதுக்கென்று அழுந்தும் ஈரத்தரையில் கவனமாக அடியெடுத்து வைத்து கரையேறினான் சொக்கலிங்கம். அலை வேகத்துக்கு தகுந்த மாதிரி தாவி குதித்தும் விழுந்தும் புரண்டும் கடலில் அரை மணி நேரமாக தொடர்ந்து குளித்ததில் இன்னும் கூட நிதானத்துக்கு வர முடியாமல் மிதப்பது போலவே இருந்தது உடல். காதுக்கு வெகு அருகில் யாரோ உருமுவது போன்ற ஓசை கேட்டது. வேகமாக பொங்கி வந்த அலை ஒன்று அவன் நடந்து வந்த காலடி தடங்களை அழித்துவிட்டுச் சென்றது. உச்சி வெயிலில் கண்கள் கூசின. கரையில் வைத்திருந்த துண்டை எடுத்து தலையை துவட்டியபடி கடலை விட்டு வர விருப்பமில்லாமல் இன்னும் குளித்துக் கொண்டிருந்த மல்லிகாவையும் மகள்களையும் பார்த்து, போதும் போதும், சீக்கிரமா வாங்க என்று சத்தம் கொடுத்தான். அலை சத்தத்தில் அவர்கள் சொன்ன பதில் கேட்கவில்லை. கூந்தல் தலையோடு ஒட்டி கிடக்க அவர்கள் சிரிப்பதை மட்டும் அவனால் பார்க்க முடிந்தது. உடை மாற்றிக்கொண்டு குமுறும் கடல் மீது பார்வையை படரவிட்டான். அமைதியில்லாமல் உருமியபடி புரண்டு கொண்டே இருக்கிற விலங்கு போல அதன் சத்தம் காதை அடைத்தது. வெள்ளை நுரை ஒன்று மாலைச் சரமென சுருண்டு சுருண்டு வந்து கரையில் மோதி கரைந்தது. வெகு தூரத்துக்கு தாவி வந்த அலை ஒன்று ஒரு கந்தல் துணியை ஒதுக்கிவிட்டு பின்வாங்கியது. வெண்மையும் நீலமும் படிந்த கிளிஞ்சல் ஒன்று ஒரு கணம் வெயிலில் மின்னி பிறகு மண்ணில் புதைந்தது. எழுந்து வாங்கம்மா, நேரமாவலையா என்று அவர்களை பார்த்து மறுபடியும் அழைத்துவிட்டு துணிமணிகளையெல்லாம் அள்ளி இன்னும் கொஞ்சம் தள்ளி மேடான இடத்தில் வைத்துவிட்டு நிமிர்ந்தான். மஞ்சுளாவுக்கும் சரளாவுக்கும் இருக்கிற உற்சாகத்தை பார்த்து இவர்களுடைய உற்சாகம் பல மடங்காக பெருகிவிட்டது. துண்டை விரித்து வேகமாக உதறிய பிறகு உலரும் வகையில் முதுகோடு போர்த்தி.
Sample complete. Ready to continue?